தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் பிசாசின் தந்திரங்களான கள்ள போதனை, கள்ள அற்புதம், கள்ள தீர்க்கதரிசனம் குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளும் கள்ள தீர்க்க தரிசனத்தை குறித்து பார்க்க போகிறோம். இந்த நாட்கள்ல நடக்கிறதான கள்ள தீர்க்க தரிசனங்கள் அநேகமாக இது எப்போது நடக்கும் என்றால் டிசம்பர் முப்பத்தொராம் தேதி அல்லது ஜனவரி முதலாம் தேதி கூட்டங்கள்ல தான் இது அநேகமாக நடக்கும். இதுல சொல்லப்படுகிற காரியங்கள், தீர்க்க தரிசனங்கள் நாங்கள் பார்ப்போமானால் ஏதோ ஒரு நாட்டை குறித்து பேசுவார்கள், சொல்லுவார்கள். என்ன, இந்த வரப்போகிற ஆண்டுகளில் அமெரிக்கால, ஜப்பான்ல, இந்தோனேஷியால இப்படியான நாடுகள்ல இப்படிப்பட்டதான காரியங்கள் வரப்போகிறது என்று சொல்லுவார்கள். அநேகமா பார்த்தீங்கன்னா அமெரிக்கால சூறாவளி வரும், புயல் வரும் என்று சொல்லுவார்கள். அமெரிக்கால இவன் சொல்றானோ சொல்லலையோ, இந்த சூறாவளி புயல் காரியங்கள் எல்லாம் எப்பயுமே வருகிறது ஒன்று. இதுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் தேவையில்லை. முதலாவது. இரண்டாவது, சுனாமியை பற்றி பேசுவார்கள். இந்தோனேசியா, ஜப்பான், அமெரிக்கா இப்படியான நாடுகள்ல சுனாமி சுனாமி ஜப்பான்ல அதிகமாக எப்போதும் வருகிறது, இந்தோனேசியால வருகிறது, அமெரிக்கால இப்படியான நாடுகள்ல வருகிறது, வந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். விஞ்ஞானம் இதை குறித்து எப்பவே சொல்லிட்டு இந்தந்த நாடுகள்ல இப்படியான காரியங்கள் வரும், சுனாமியை குறித்தும் சூறாவளியை குறித்தும் வெள்ளங்கள் காரியங்களை குறித்தும் இது விஞ்ஞானம் ஏற்கனவே சொன்னதை இவன் சொல்லுவான். அது மட்டுமல்ல, இவர் இந்தியாவில இருந்து கொண்டு அல்லது இலங்கையில இருந்து கொண்டு இன்னொரு நாட்டுக்குத்தான் இவர் தீர்க்க தரிசனம் சொல்லுவார். தந்த நாட்டை குறித்து இவரு கவலை கிடையாது, அவருடைய நாட்டை குறித்து ஆண்டவர் இவர்கிட்ட பேசுறதும் கிடையாது.
எங்க இங்க இருந்து எங்கேயோ சொல்லுவார். உண்மையான தீர்க்கதரிசியாய் இருந்தால் நீ அந்த நாட்டுல போய் அங்க நீ ஜனங்களுக்கு சொல்லி இப்படி அவர் காரியம் வரப்போகிறது, அழிவு வரப்போகிறது, ஏன் இதை ஆண்டவர் கொண்டு வருகிறார், உங்களுடைய நாட்டுல நடக்கிற அந்த பாவங்கள் பெருகிற்று, அதால ஒரு அழிவை ஆண்டவர் கொண்டு வருகிறார், நீங்க மனம் திரும்புங்க, நீங்க மனம் திரும்பும் போது ஆண்டவர் உங்களை மன்னித்து இந்த காரியத்தை செய்யாமல் போவார் என்பதாக சொல்லுகிறதுக்கு ஒருவனுக்கு தைரியம் கிடையாது. எங்கேயோ இருந்தோண்டு எங்கேயோ ஒரு நாட்டுக்கு சொல்லுவாரு. தண்டு நாட்டை குறித்து இவருக்கு சொல்ல தெரியாது, ஆண்டவர் வெளிப்படுத்துறது அவருக்கு கிடையாது. அப்ப டிசம்பர்ல தான் இந்த தீர்க்க தரிசனங்கள் வரணுமா முதலாவது. ரெண்டாவது, மற்ற நாட்டுக்குத்தான் வரணுமா ரெண்டாவது. மூன்றாவது, நீங்க அங்கெல்லாம் போய் சொல்ல மாட்டீங்களா? அவங்களுக்கு எங்க வரப்போகுதுங்கிறத அந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளணுமே, அப்பதானே அது தப்பித்துக் கொள்ள முடியும். இது உனக்கு தெரியாதா? சும்மா பூச்சாண்டி காட்டுறது, தன்னை ஒரு தீர்க்கதரிசி என்று காண்பிக்கும் பொருட்டு, தன்னை ஒரு பெரிய ஊழியக்காரன் என்று காண்பிக்கும் பொருட்டு தேவன் சொல்லாததை சொல்லுகிற தீர்க்கதரிசிகள் தான் இவர்கள். அதுவும் குத்து மதிப்பா சொல்லுவாங்க. ஜனங்கள் கவனமா இருக்கணும். அடுத்த செய்தியில மிகுதியான காரியங்களை பார்ப்போம். தேவன் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.